இப்போது kamal தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படிங்கிற பிரச்சனை பயங்கரமாக கொழுந்துட்டு எரியுது. ஸோ kamal எவ்வளவு அவங்க சொன்னாலும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் பேசலை, எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கமலுக்கு சப்போர்ட்டாக நம்ம நடிகர் சங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க ஒரு நீண்ட அறிக்கையின் மூலமாக. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, kamal வந்து ஒரு மூத்த கலைஞர், கலைகளை நேசிப்பவர், ஏகப்பட்ட விருதுகளை வாங்கியவர், எல்லாத்துக்கும் மேலே வெகுஜன மக்களோட அன்பையும் பேராதரவையும் அவர் பெற்றவர். அது மட்டும் கிடையாது, இந்த தமிழ் நடிகர்லாம் எனக்கு முக்கியம், தமிழ் சினிமா தான் எனக்கு முக்கியம் அப்போல்லாம் அவர் நினைக்கவே கிடையாது. எல்லா மொழியில் இருக்க அந்த கலைஞர்களை அவர் பாராட்டுவார், கலந்து பேசுவார், எல்லா லாங்குவேஜ்லையும் அவர் நடிச்சிருக்காரு. உதாரணம் சொல்லணும்னா கன்னட ஆர்டிஸ்டும் எழுத்தாளருமான கிரிஷ் கர்நாட்டும் நம்ம கமலும் எவ்வளவு நட்பாக இருந்தாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய rajkamal ஃபிலிம்ஸ் நிறுவனத்தின் மூலம் அவர் தயாரித்த முதல் படமான ராஜபார்வைக்கு கிளாப் அடித்து கொடுத்ததே கன்னட சூப்பர் ஸ்டாரான நம்ம rajkumar தான். அதாவது சிவராஜ்குமாரோட அப்பா rajkumar தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் கன்னடத்தில் kamal அவர்கள் நடிச்சிருக்காரு. ஸோ rajkumar ஐ வீரப்பன் கடத்தியவர் கூட அங்கே குரல் கொடுத்ததுல மிக முக்கியமான ஒரு ஆள் யாருன்னா அது kamalhaasan தான். ஸோ இப்படி வந்து என்னைக்குமே கன்னட மக்களோடு அவர் வந்து நெருங்கிய தொடர்புல தான் இருந்திருக்காரு. இப்போ அந்த thug life ஆடியன்ஸில் பேசுனது அன்பின் மிகுதியால் அவர் பேசிட்டாரு. சிவராஜ்குமாரை தன்னுடைய மகன், சகோதரன் அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக ஒரு உவமையோடு அவரை சொன்னார். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்கிட்டு நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே. ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு kamal எந்த அளவுக்கு rajkumar மேலேயும், அதாவது சிவராஜ்குமார் மேலேயும், கன்னட மக்கள் மேலேயும் எவ்வளவு அன்பாக இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்காம thug life படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா சில பேர் சுய ஆதாயங்களுக்காக குறிப்பிட்ட அந்த சமூகத்தில் இருக்கவங்க, குறிப்பாக அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க kamal அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கருவியாக பயன்படுத்தி இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த தடவை thug life படத்தை அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. அது வேணாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது, வேண்டுகோளாகவும் இருக்குது. ஸோ kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா மட்டுமில்லை, ஒரு இந்திய சினிமாவின் பொக்கிஷம். அவரை தேவையில்லாமல் காயப்படுத்த வேணாம் அப்படின்னு நாங்கள் பேரன்புடன் கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். தென்னிந்திய நடிகர் சங்கம் கமலுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கோங்க. குறிப்பாக கன்னட அரசியல் கட்சிக்கு கண்டனத்தையும் அதே சமயத்தில் தேவையில்லாமல் ஒரு கலைஞனை காயப்படுத்தாதீங்க, படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க அப்படிங்கிறதையும் பரச பரவலாக சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், கன்னட அரசியல் கட்சிகள் திருந்துறாங்களா, thug life படத்தை ரிலீஸ் பண்ண விடுறாங்களா, இல்லை முடியாதுன்னு அதே ஸ்டாண்டில் பிடிவாதமாக இருக்காங்களா அப்படின்னு.